பஞ்சபூதங்களை காப்பது நம்முடைய தர்மம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அதிலே அந்த தீர்த்தம் என்பது முக்கியமானது. கோவில்கள் எந்த அளவுக்கு நமக்கு முக்கியமோ அதற்கு இணையாக அனைத்து மக்களும் ஒரே சமயத்திலே இறைவனுடைய அருளை நேரடியாக பெறக்கூடிய அனுபவம், பாக்கியத்தை இந்த தீர்த்தங்களை சேவிப்பதன் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. ஒரு பிரம்மோற்சவம் என்று நாம் செய்யும் பொழுது அந்த பிரம்மோற்சவத்தினுடைய நிறைவாக சக்கரஸ்நானம் என்பதாக, தீர்த்தவாரி என்பதாக அதை நாம் நம்முடைய கோவில்களிலே செய்து வருகிறோம். அதனுடன் அந்த நிறைவடைகிறது பிரம்மோற்சவம். தெப்போத்சவம் என்பதாக பல கோவில்களிலேயும் அம்மனுக்கு, மனு சுவாமிக்கெல்லாம் நாம் தெப்போத்சவத்தை 3 பிரதட்சிணம், 5 பிரதட்சிணம், 7 பிரதட்சிணம் என்றெல்லாம் அந்த தெப்போத்சவத்தை நடத்தி வருகிறோம். ஒவ்வொரு பூஜையும் பொழுதும் கலச பூஜை என்று நாம் செய்கிறோம். கும்பாபிஷேகங்களிலே முக்கிய நிகழ்வாக யாகசாலை பூஜைகள்லாம் நடந்த பிறகு அந்த கலச தீர்த்தத்தை அங்கு இருக்கக்கூடிய கோபுரத்திலே இருக்கக்கூடிய கலசத்திற்கு சேர்த்து அதிலே அபிஷேகம் செய்து மகா சம்பிரோட்சணமாக கும்பாபிஷேகமாக அதை பூர்த்தி செய்கிறோம். மன நிறைவை பெறுகிறோம். கோவில்களுக்கு, குறிப்பாக பெருமாள் கோவிலுக்கு செல்லும் பொழுது அகால மிருத்யுஹரணம், சர்வ வியாதி நிவாரணம், சமஸ்த பாபக்ஷயகரம், பாதோதகம் பாவனம் சுபம் என்பதாக உடல் நல்ல ஆரோக்கியத்துடன் நீண்ட ஆயுளுடன் நாம் இருக்க வேண்டும். அகால மிருத்யுஹரணம், நமக்கு தீங்கு வரக்கூடாது. சர்வ வியாதி நிவாரணம், நோய் நொடியற்ற வாழ்க்கை அமைய வேண்டும். சமஸ்த பாபக்ஷயகரம், தெரிந்தோ தெரியாமலேயோ நாம் செய்த தோஷங்கள் பாவங்கள் நீங்க வேண்டும் என்று அந்த தீர்த்தத்தை, துளசியுடன் சேர்ந்த அந்த தீர்த்தத்தை நாம் பருகி இறைவனுடைய அருளுக்கு பாத்திராகிறோம். அதே போன்று நல்ல பணிகளை செய்யும்போது புண்ணியாக வாசனம் என்று அந்த மாவிலை தர்பையை கொண்டு நாம் அந்த இடத்தை புனிதப்படுத்துகிறோம், புரோட்சணம் செய்கிறோம். பிரசாதத்தை புரோட்சணமாக கும்பாபிஷேகம் முடிந்தவுடன் அந்த தீர்த்தத்தை பிரசாதமாக நமக்கு அளிக்கிறார்கள்.
சந்தியாவந்தனம் போன்ற அந்த விசேஷமான பூஜையும் போது அந்த புரோட்சணம் செய்து கொண்டு நம்முடைய உடல் நம்முடைய மனது பவித்திரமாக புனிதமாவதற்கு அந்த தீர்த்தத்தை நாம் பிரசாதமாக நாம் எடுத்துக்கொள்கிறோம். இப்படி அந்த தீர்த்தம் என்பது நம்முடைய பாரத தேச கலாச்சாரத்திலே முக்கியமான பங்கை வகிக்கிறது. நதிகளுடைய உற்பத்தி ஸ்தானங்கள், கங்கோத்திரி நாசிக் பக்கத்திலே கோதாவரியினுடைய உற்பத்தி ஸ்தானம், இங்கு கர்நாடகத்திலே காவேரியினுடைய உற்பத்தி ஸ்தானம், மகாராஷ்டிராவிலே கிருஷ்ணா நதியினுடைய உற்பத்தி ஸ்தானம் மகாபலேஸ்வர் என்றெல்லாம் பல நதிகளுடைய உற்பத்தி ஸ்தானங்களுக்கு சென்று அங்கு நாம் ஸ்நானம் செய்வது மரபாக இருந்து வருகிறது. அதே போன்று பல்வேறு நதிகள் சங்கமிக்கக்கூடிய முக்கூடல், இது போன்று இங்கு செய்யாறு, வேகவதி, பாலாறுனுடைய சங்கமம் இருக்கிறது, கங்கா சாகர் இருக்கிறது, காவேரி பூம்பட்டினம் இருக்கிறது, அந்தர்வேதி என்று கோதாவரி கடலிலே சங்கமிக்கக்கூடிய இடம் இருக்கிறது. நதி சங்கமங்கள், நதி சமுத்திரத்திலே கடலிலே சங்கமிக்கக்கூடிய புண்ணிய கஷேத்திரங்களிலே ஸ்நானம் செய்வது மிக விசேஷமான பலனை நமக்கு அளிக்கிறது. அதே போன்று அக்னி தீர்த்த கரையிலே ராமேஸ்வரத்திலே தினப்படியும் நாம் அந்த ஸ்நானம் செய்யக்கூடிய அனுமதியை சாஸ்திரம் நமக்கு அளித்திருக்கிறது. மற்றபடி கடலிலே அஷ்டமி, பௌர்ணமி, அமாவாசை அந்த நாட்களிலே செய்ய வேண்டும். வேதாரண்யத்திலே அந்த திங்கட்கிழமை, அமாவாசை என்றெல்லாம் சேர்ந்து வரும்பொழுது வெதீபாத யோகம், ஞாயிற்றுக்கிழமை இதெல்லாம் சிலதெல்லாம் இருக்கிறது. அர்த்தோதயம், மகோதயம் என்று அது 30 வருஷத்துக்கு ஒரு முறை, அது பஞ்சாங்கத்தை பொறுத்து பல வருஷத்திற்கு ஒரு முறை வருகிறது. அங்கு கோடிக்கரையிலே நாம் ஸ்நானம் செய்து கோட்டி புண்ணியத்தை பெறலாம். ராமருடைய பாதம் பற்ற ராமர் பாதம் க்ஷேத்திரம் அங்கே இருக்கிறது. இப்படி அந்த தீர்த்தங்கள் என்பது நம்முடைய பாரத கலாச்சாரத்திலே முக்கியமானது. அந்த தீர்த்தத்திற்கெல்லாம் மகா தீர்த்தமாக தீர்த்த ராஜா என்று சொல்லக்கூடிய க்ஷேத்திரம் அந்த திரிவேணி சங்கமம். எப்படி பட்சிகளிலே பறவைகளிலே கருடர், கருடாழ்வார் பட்சிராஜர் என்று பெயர். வாகனங்களிலே மிருகராஜா என்பதாக சிம்மம் முக்கியம், மிருகேந்திரன் என்று பெயர். ககேந்திரம் வா மிருகேந்திரம் வா கோணேஷு ஸ்தாபயேத் புதா. திருப்பதி கோவிலே விசேஷமாக அந்த சிம்மமும் இடம்பெற்றிருக்கிறது மதில் சுவரில். அது திருப்பதியினுடைய சிறப்பு. அதே போன்று தீர்த்தங்களிலே முக்கிய தீர்த்தம் அந்த பிரயாகை தீர்த்தம். மரங்களிலே அரச மரம் என்பது முக்கியமானது. அது விருட்சராஜா என்று பெயர். இதிலே இந்த வருஷம் 12 வருஷத்திற்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் செய்வது நம்முடைய சம்பிரதாயம். புஷ்கர விழா என்பதாக அந்த குரு பகவான் ஒவ்வொரு ராசியிலே ஒவ்வொரு வருஷம் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்தந்த நதிகளிலே புஷ்கர விழா என்று நடைபெற்று வருகிறது. கோதாவரியிலே, கிருஷ்ணாவிலே, காவேரியிலே, தாமிரபரணியிலே, துங்காவிலே, சிந்து நதியிலே, இப்படி ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு புஷ்கர விழா நடைபெறுகிறது. இந்த கும்பமேளா விழாவானது ஹரித்வார், நாசிக், கோதாவரியிலே, க்ஷிப்ரா நதியிலே உஜ்ஜயினியிலே, கங்கையிலே திரிவேணி சங்கமத்திலே மகா கும்பமேளாவாக சங்கராந்தி பொங்கல்லே தொடங்கி வசந்த பஞ்சமி என்பதாக விஜயதசமி எப்படி அக்ஷராபியாசம் கல்வி பயில்வதற்கு முக்கியமான நாளோ அதே போன்று வசந்த பஞ்சமி என்று 2ஆம் தேதி பிப்ரவரி வருகிறது. அன்றைக்கும் விசேஷமான ஸ்நானம். மௌனி அமாவாஸ்யா என்பதாக அமாவாசை என்று ஸ்நானம் செய்வது விசேஷம். மாக பூர்ணிமா என்பதாக மாக மாசத்திலே அந்த பிப்ரவரி 11, 12ஆம் தேதியிலே அந்த மாக பூர்ணிமா ஸ்நானம் இருக்கிறது. நிறைவாக மகா சிவராத்திரி என்று அந்த தீர்த்த வாரியாக அந்த கும்பமேளா விழாவானது நடைபெற இருக்கிறது. பொதுவாக விரதங்களையும் உற்சவங்களையும் விசேஷமாக கொண்டாடக்கூடிய நம்முடைய தமிழக மக்கள் அந்த பிரயாகராஜ் கும்பமேளா உற்சவத்திலேயும் பங்கு பெற்று அங்கு நம்முடைய மகா பெரியவர்களால் சொல்லப்பட்டு நம்முடைய புதுப்பெரியவர்களால் கட்டுவிக்கப்பட்ட இந்த சங்கர விமான மண்டபத்திற்கும் சென்று அந்த திரிவேணி சங்கமத்திலிருந்து ஸ்நானம் செய்யும் பொழுது பார்த்தால் தெரியக்கூடிய கோபுர தரிசனம் கோட்டி புண்ணியம் என்பதற்காக அந்த கோவிலை கட்டியிருக்கிறார்கள். அங்கு பெருமாள் கோவில் இருக்கிறது, காமாட்சியம்மன் கோவில் இருக்கிறது, சஹஸ்ரலிங்கம் இருக்கிறது. அந்த சஹஸ்ரலிங்கத்தையும் தரிசித்து அந்த ஜட்டாதரர் கங்காதரரான அந்த பரமேஸ்வரனுடைய கிருபைக்கு அனைவரும் பாத்திராகி புனிதமான அந்த புராதனமான மிக புராதனமான தீர்த்தமான வேதங்களிலே சொல்லப்பட்ட அந்த கங்கை யமுனை அந்த திரிவேணி தீர்த்தத்திலே நீராடி அனைத்து தோஷங்களையும் நிவர்த்தி செய்து கொண்டு மேலும் மேலும் புதிய பொலிவுடன், புதிய புகழுடன், புதிய புண்ணியத்துடன் அனைவரும் சிறப்பாக வாழ்வதற்கு அந்த கங்காதேவியை கங்கா கங்கேதி யோ ப்ரூயாத் யோஜனானாம் சதைரபி முச்சியதே சர்வ பாபேபியா விஷ்ணுலோகம் சகச்சதி தேவி கங்கே பிரசீதா என்பதாக ஆதிசங்கரர் அந்த கங்கையை பற்றி மிக சிறப்பாக வர்ணிக்கிறார். அந்த கங்கை கரை முழுவதும் புனிதம் என்கிறார். கங்கோத்திரியிலே தொடங்கி பல ஆயிரம் மைல்கள் வரக்கூடிய அந்த கங்கை நதியை கங்கா தீரம் அனுத்தமம் ஹி சகலம், அதற்கு இணையானது வேறொன்றும் இல்லை என்கிறார். கங்கா தீரம் அனுத்தமம் ஹி சகலம் தத்ராபி காசி உத்தமா, அதிலேயும் காசி சிறப்பு பெற்றது. அதிலேயும் மணிகர்ணிகை காட் என்பது மிக சிறந்தது. எங்கு விஸ்வநாதர், காசி விஸ்வநாதர் இருக்கிறாரோ அது என்று சொல்லி தேவி கங்கே பிரசீதா என்பதாக அந்த கங்கை தாய் நம்மையெல்லாம் அருள் பாலிக்க வேண்டும் என்று ஆதிசங்கர பெருமான் பிரார்த்திக்கிறார். அந்த வழியிலே நாம் அனைவரும் அந்த கங்கையை பூஜித்து அந்த கங்காதேவியருடைய அனுகிரகத்திற்கு பாத்திராகி மேலும் மேலும் வாழ்க்கையிலே பல நல்ல பணிகளை செய்வதற்கான சக்தியை, நல்ல சங்கல்பத்தை பெறுவதற்கு அந்த கும்பமேளாவிலே கங்கையை நாம் பூஜிப்போமாக. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. இந்த பிரயாகராஜ் அலகாபாத்திலே இருக்கக்கூடிய இந்த சஹஸ்ரலிங்கமானது காஞ்சியிலே தேனம்பாக்கத்திலே மகாபெரியவர்களுடைய வழிகாட்டுதல் படி வேத பாராயணம் செய்யும் நேரத்திலே செதுக்கப்பட்டது. பிறகு அவர்கள் பாத யாத்திரையாக மகாராஷ்டிர மாநிலம் சென்ற பொழுது அவர்களே மூங்கில் குடுவையிலே பாலபிஷேகம் நேராக இந்த சிவலிங்கத்திற்கு செய்தார்கள். அங்கிருந்து பிரயாகராஜுக்கு அனுப்பப்பட்டு நம்முடைய ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தார்கள். அப்படி சிறப்பு பெற்ற அந்த சிவலிங்கத்தை தரிசித்து புண்ணியாத்மாவாக நாம் இறைவனுடைய அருளுக்கு பாத்திராக வேண்டும்.